தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே இயேசுவே, ஒளியின் பிறப்பிடமே உம்மை துதிக்கிறேன். என் வாழ்வின் மீட்பின் சிகரமே உம்மை ஆராதிக்கிறேன். என் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தியவரே உமக்கு நன்றி கூறுகிறேன். காரிருளில் நடந்து வந்த மக்களுக்கு ஒளியாக வந்தவரே உம்மை நன்றி செலுத்துகின்றேன். என்னை நாடுகிறவர்களின் எல்லோரும் என்னிடம் வந்து சேருங்கள் என்று என் கனிகளால் நிரப்பப்படுவீர்கள் என்று எம்மை அழைத்தவரே, நாங்கள் உம்மில் அதிக அன்புடனும் தெய்வ பக்தியுடனும் உம்மில் நிலைத்திருக்கும் வாஞ்சையை எங்களுக்கு தந்தருளும். அதன் வழியாக உமது அருட்கொடைகளாலும் கனிகளாலும் நிரப்பி உம்மை மற்றவர்களுக்கு அறிய செய்யும் மகனாக மகளாக வாழும் வரத்தை தந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, எங்களை இன்றைய நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர் பிறந்த நாளின் மீட்பின் நாளில் உமது சாயலாக எம்மை வாழ பழக்கும். எம்மை உம் அன்பாலும் கருணையாலும் வழிநடத்தும். அன்னை மரியாளின் பரிந்துரையாலும் பாதுகாப்பின் எம் குடும்பத்துடனும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவருடனும் இருக்க வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.